வரையலாம். வாங்க வாங்க, இங்கே வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா, உங்கள் குட்டி ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்கம்மா. நீங்கள் போட்டு வைக்கிறீங்க, அந்த அதோட சாப்பிடுங்கன்னு சொன்னால் நீங்கள் போட்டு வச்சது க்ளீனாக சாப்பிட்டு போயிடுங்க. அவங்களுக்கு எடுக்க தெரியல, ஒன்று எடுக்கிறாங்களா மொத்தமாக எடுக்க தெரியல, தண்ணியை கொட்டி விட்டுறாங்க. இங்கே படுத்து எடுக்கிறாங்கம்மா, கையெல்லாம் அப்படி குத்துறாங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க, என்ன மெதுவாக சாப்பிட சொல்லுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க. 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணி குடிச்சுக்கோங்க, குடிச்சுக்கோங்க, கொஞ்சம் தண்ணி முக்கிக்கோங்க. பட்டு, நீங்கள் பட்டம்மாவா? நீங்கள் செல்லம்மாவா?